கருணை விழிகள் கலங்கள் துடைக்க மனங்கள் தெளிய அறுபடை முருகனின் கவடிகள் ககட.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி டவுன் ஆவணி மூலவீதியில் இருக்கும் நகரத்தார் அன்னதான மடத்தின் பரம்பரை பரம்பரையாக உள்ள அறங்காவலர்களான சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் நெற்குப்பை கிராமத்தில் வசித்து வரும் திரு கூனா பானாளனா சூனா பானாளனா சுப்பிரமணிய செட்டியார் அவர்கள் குமாரர் திரு பட்டாபி என்ற SP Subramaniya Chettiar 1. Sivaganga மாவட்டம் காரைக்குடி நகர் 394 தெற்காலை ரோட்டில் வசித்து வரும் திரு கூனா பானா சூனா பானா சூனா சூனா பானா பழனியப்ப செட்டியார் அவர்கள் குமாரர் கண்டனூர் சாமியாடி செட்டியார் என்ற கூனா பானா சூனா பானா சூனா சூனா பானா பானாளான பழனியப்ப செட்டியார் 2 ஆகிய 2 பேர்களுக்கும் அதான் கொடுத்துருக்காங்க.
இல்லை, அடுத்து ரெண்டாவது பக்கம் படிங்க.
படிங்க படிங்க செகண்ட் பேஜ்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி டவுன் ஆவணி மூலவீதியில் இருக்கும் நகரத்தார் அன்னதான மடத்தில் வசித்து வரும் காலஞ்சென்ற தெய்வநாயக தேசிகர் மகள்கள் சுமார் 50 வயதுள்ள கிரிஜா 1, மேற்படி முகவரியில் வசித்து வரும் மேற்படி சகோதரி சுமார் 48 வயதுள்ள வனஜா 2 ஆகிய நாங்கள் இருவரும் சேர்ந்து எழுதி கொடுத்த உறுதிமொழி பத்திரம். நாங்கள் ஏற்கனவே பழனி டவுன் ஆவணி மூலவீதியில் அன்னதான மடத்தில் உள்ள பழைய வீட்டில் வசித்து வந்தோம். நீங்கள் இருவருக்கும் மேற்கண்ட சொத்தின் பரம்பரை அறங்காவலர்கள் ஆவீர்கள்.
ஆனால் ஒரு நிமிஷம் எல்லாம் நோட் பண்ணிக்கங்க. இந்த கோயில் எங்களுது, இந்த கோயில் எங்களோடதுங்கிறத நமக்கு உங்கள் சமூகத்துக்கும் எங்களுக்கு சேர்ந்தது, ஓகேவா? இது எங்கள் நாலேஜில் இல்லை, ரெண்டு பேர்த்துக்கும் தெரியல, சரியா? அறங்காவலர்கள் எப்படி போட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. இது நீங்கள் யாரெல்லாம் வந்து எப்படி கேட்பீங்களோ கேட்டு எனக்கு வாங்கி கொடுங்க. குறிப்பிட்ட விஷயம் என்னென்னா, இங்கே ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலை நாங்கள் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தனால இந்த இடத்த கொடுத்தங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. அதை படிச்சீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து
எங்கள் தகப்பனார் தெய்வநாயக தேசிகர் மேற்கொண்ட மடத்தில் உள்ள தண்டாயுதபாணி முருகன் கோவிலில் பூசைகள் செய்து வந்ததின் காரணமாக
காரணமாக
எங்களுக்கு மேற்கண்ட இடத்தில் குடியிருந்து வந்தோம். எங்களுக்கும் இன்னும் திருமணம் ஆகவில்லை. எங்களுக்கும் குடியிருக்க மேற்படி இடத்தில் புதிதாக வீடு கட்டி தந்துள்ளீர்கள். நாங்கள் அதில் எங்கள் ஆயுட்காலம் முழுவதும் இந்த வீட்டில் குடியிருந்து வருகிறோம். இந்த வீட்டை நாங்கள் எந்தவித பந்த பராதீனங்களுக்கும் வில்லங்களுக்கும் ஏற்படுத்த மாட்டோம் என்று உறுதி கூறுகிறோம். எங்களுக்கு பின் எங்கள் கூட பிறந்த சென்னையில் உள்ள மூத்த சகோதரி ரத்ன சபாபதியின் மனைவியுமான குப்புலட்சுமி என்ற சகுந்தலாவுக்கும் இந்த வீட்டில் எந்தவித பின்தொடர்ச்சியும் இல்லை என உறுதி கூறுகிறோம். நாங்களும் இந்த வீட்டை யாருக்கும் ஒத்திக்கோ அல்லது எங்களுக்கு சுவீகார புத்திரர்களை கூட்டி இந்த சொத்தை எந்தவித வில்லங்கங்களுக்கும் உட்படுத்த மாட்டோம். மேற்கொண்ட சொத்தில் எங்கள் ஆயுட்காலம் முழுவதும் வரை அனுபவம் செய்து கொள்வதை தவிர பின் எந்த வகையான உரிமைகளும் இல்லை என உறுதி கூறி இப்பத்திரத்தில் கையெழுத்திட்டுள்ளோம்.
இது சொல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச, எனக்கு தெரிஞ்ச நியாயத்தை சொல்லிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்ச நியாயத்தை சொல்லுங்கள். எங்கள் வீட்டு பொண்ணு எங்கள் வெளியிருந்து வர மருமகளுக்கு என்ன செய்யணும், சீர் செய்யணும்னு எழுதி வச்சவங்க முன்னோர்கள் எங்க? எங்கள் வீட்டு பொண்ணு எங்கள் வெளியிருந்து வர மருமகளுக்கு என்ன செய்யணும், சீர் செய்யணும்னு எழுதி வச்சவங்க முன்னோர்கள் எங்க?